அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் மீண்டும் தர்மம் வெல்லும் நேரமாக கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு கிரகநிலைகளுடைய ஆட்சி பலம் மற்றும் பல அதிரடியான மாற்றங்கள் காரணமாக இந்த தருணத்தில் பெரிய மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் செவ்வாய் மூன்றில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க ராசியின் அதிபதியான சனி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க குரு சூரியன் மற்றும் வித்யாகரகரான புதனுடன் இணைந்து சுகஸ்தானத்தை வலப்படுத்துகிறார் இப்படி பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக மாறக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் தர்மம் வெற்றி பெறும் நேரமாக பல்வேறு விதமான சந்தர்ப்பங்கள் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு பொதுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மே இருபத்தி எட்டு முதல் ஜூன் நான்கு முடிவதற்குள் கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன அதிலும் குறிப்பாக சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுகிறாரங்க பல கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுவதால் தர்ம வாழ்வதனை சூதுகம் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு ஆட்சி பலம் பெற்று கிரகநிலைகள் அமரக்கூடிய இந்த வேளையில் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் மிக வலுவான நன்மை நிறைந்த விஷயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகின்றன அதிலும் குறைப்பாக கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக பெற்றிருக்கிறாருங்க சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆயுள் காரகன் கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு அந்த மாற்றங்கள் அனைத்துமே தங்களுடைய எதிர்கால நலனை பேணி காக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் உத்தியோகம் தொழில் ரீதியாக பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வகையில் மீண்டும் தர்மம் இல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான சீர்திருத்தங்களை மேற்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகத்தை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று குடகுடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சனியின் பார்வையான மேசம் சிம்மம் மற்றும் வெறுச்சகம் ஆகிய ராசிகளின் மீது பட்டுகிறது எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீடான ராசியில் சஞ்சரித்தாலும் கூட சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் ராசியில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பினாலும் நல்ல முன்னே நிச்சயமாக வாய்ப்புகள் உண்டு என்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக கன்னி விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்பெறுகிறது எனவே வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகுகின்றன தடைகள் விலகுவதோடு இதுவரை தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் சந்தித்த வந்த இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் உங்களுடைய பலவீனம் அன்பு என்றால் அன்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவற்றிலிருந்து கையாளுவது என்றால் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் ஏதோ ஒரு வகையில சூழ்ச்சியினால் வீழ்த்தப்பட்ட உங்களுக்கு அவற்றிலிருந்து மீண்டு வருவதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக குருவின் சுப பார்வையும் குருவின் சஞ்சார் அமைப்பையும் மிக தெளிவாக ியமாகவும் மீண்டு வருவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டன இனி வரக்கூடிய தருணங்களில் ராகு கேதுவால் தீமை வெகுவளவில் குறைந்து நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் வலுவாக வெற்றிருக்கின்றனர் இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வேறு வகையான தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அது மட்டுமல்லாது மிக வலுவாக பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தனது சொந்த ராசியான மேசராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க மேசராசியில் மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்ல கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேலையில் தங்களுடைய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது புதிய நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு தடையை சந்தித்த நபர்களுக்கு அவற்றில் இருந்து மீண்டும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தை மிக வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நெருக்கடிகள் ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை விலகுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெல்லத்தெளிவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது முதலும் முடிவும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக இந்த வேளையில் குருவுடன் இணைந்து ரிசவராசியில் வேற்றிருக்கிறார்கள் குருவுடன் சூரியன் இணைந்திருப்பதால் சூரியனின் தாக்கம் என்பது வெகு வளவில் குறைகிறது குருவுடன் இணைந்து சிறந்த யோக பலன்களை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள் எனவே திட்டமிட்ட படி வெற்றி உண்டு பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது எதிர்பார்ப்பதை விட சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக சூரியனின் அமைப்பு காரணமாக உண்டு வித்யா புதன் குரு மற்றும் சூரியன் சுக்கரன் என பல கிரக நிலைகளுடன் இணைந்து ரிசபராசியில் வலுவாக வெற்றி ரக்கரார் ஏழாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற வித்யா புதனும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேலை அதற்கான பலன்களை மிக அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த சிக்கலான விஷயமாக இருந்தாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வித்யா காரகரான புதனின் அமைப்பால் உண்டு எனவே மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மிகவும் வலுவாக குரு சூரியன் மற்றும் வித்யா காரகரான புதனுடன் இணை சஞ்சரிக்கிறாருங்க எனவே பல்வேறு வகையில இந்த இணைவு பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களையும் மிக சிறந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது அதிலும் குறிப்பாக அரசியல் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் பெரிய அளவில் வளர்ச்சியை பெற்று தரும் என்பதை சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரித்தாலும் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேலையில் சந்திரனும் ஆட்சி பலம் பெற்று மிக விரைவில் அமரப்போகிறார் இரண்டிலிருந்து நான்காம் தேதி வரை மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் சந்திரனுடைய உச்சத்தின் காரணமாக தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தித்து வந்த பல தடைகள் சிரமங்கள் விலகும் அனைத்து விதமான பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திரன் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்க போகிறார் எனவே பல அதிரடியான நன்மை நிறைந்த மாறுதல்கள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்ம ராசி சஞ்சார காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏழரை சனியில திருக்கணிதத்தின்படி தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் எனவே இனி வரக்கூடிய தருணங்களில் ஏழரை சனியின் தாக்குதல் பாதிப்புகள் வெகுவளவில் குறை யோகம் உண்டு ஆனால் ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதும் ஒரு வகையில் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய தடைகள் நெருக்கடிகள் பலவற்றில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக மிக சிறந்த மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் தந்திரங்களால் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையான மக்கள்கள சந்திித்து வந்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் நல்ல மாறுதல் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேலையில் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சனி உறுதிப்படுத்துகிறாரங்க அவர் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் அனைத்திலும் பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவை ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பை சந்திக்கக்கூடிய சூழல் இல்லை ஆனால் அதே வேளையில் இரண்டாம் இடத்தில் ராகவும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் சற்று எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை நிதானமாகவும் பொறுமையுடனும் மேற்கொள்வது நல்லது ஆனால் இந்த கிரகநிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் பெரும்பாலும் சாதகமாக வளம் வருகின்றன ஏனென்றால் தந்திரன் மிக சிறப்பான முன்னேற்றங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலுவாக மூன்றாம் இடத்தில் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்கிறார் செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார் அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது புதிய நிலம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய முயற்சி போன்றவற்றில் வெற்றி பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு அதைவிட மிக வலுவாக இந்த ஏழரை சனையில் சொத்துக்களை விற்பதற்கான சூழல் உருவாகாது செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பும் செலவுக்கு ஏற்றவாறு வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது முழு சுபகிரகமான குரு சுகஸ்தானத்தில் வலுவாக வெற்றிருக்கிறாருங்க அவருடன் இணைந்து சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் இது உண்மையில் வரவிற்கு

செல்லுவாக சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்க கூடிய இந்த வேளையில் அனைத்து விதமான தடைகளும் தாமதங்களும் தகர்த்தறியப்பட்டு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து யோகம் நிச்சயமாக உண்டு மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசுக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் வகின்று மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக ஆசிக்காரர்களுக்கு கிடைக்கும் தர்மம் வெற்றி பெறும் நேரமாக நிச்சயமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை